Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் வவ்வா மீன். 15 பேருக்கு மசாலா உதிராமல் சூப்பராக டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2.5 கிலோ அளவுக்கு வவ்வா மீன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் ஃபுட் கலர், 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு லெமன் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம மசாலாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு மசாலாவை கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒரு மீனாக எடுத்து அதுக்கு மேலே தடவி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு ஒரு மீனாக எடுத்து மசாலாவை நல்லா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம மீனை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மசாலா அதிகமாக சேர்த்து செய்யும்போது உதிராமல் சூப்பராக டேஸ்ட்டாக வருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வவ்வா மீன் வறுவல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.